சண்டே ஆனாலோ இல்லை ஏதாவது லீவு கிடைச்சாலும் கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ ஒரு நாள் வெளியில் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லோர் வீட்லையுமே கேட்பாங்க. இது காமனாக நடக்கிறது தான். ஸோ நமக்கும் வாரம் பூரா வேலை செய்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு நாள் ஃபேமிலியோடு போய்ட்டு ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலான்னு தோணும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கேஆர்பி டேம், கிருஷ்ணகிரியில் இருக்கிற டேமுக்கு தாங்க வந்திருக்கோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த டேமை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லோரும் நேரில் போய் பார்த்துருப்பாங்க. நாங்கள் ஆல்ரெடி இதெல்லாம் பார்த்தது தான்டா, நீ என்ன புதுசாக வீடியோ எடுத்து போடுற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கண்டிப்பாக கழுவி ஊற்றாதீங்க. இந்த வீடியோ யாருக்கு க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, அந்த இந்த ஊருக்கு புதுசாக வர்றவங்களுக்கு, இல்லை வந்து எங்கே சுற்றி பார்க்க இடம்லாம் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம டேமுக்கு வந்தப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்திருந்தது. இதே ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் நல்லா மழை பெஞ்சிருந்த சீசனில் நம்ம இங்கே கிராஸ் பண்ண முடியாத அளவுக்கு தண்ணி போயிருந்தது. அவ்வளோ தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. நாம் போன டைம் அப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அந்த சின்ன கேட்டு வழியாக மட்டும் வாய்க்கால் பாசனத்துக்காக கொஞ்சம் லைட்டாக திறந்து விட்டுருந்தாங்க. அதில் சின்ன பசங்களாம் நின்று மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க அந்த டேமோட ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்த்தேன். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் அப்போ சீஃப் மினிஸ்டர் இருந்த காமராஜர் ஐயா அவங்க தான் வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்போவே இந்த டேமெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்களால ஏன் ஒரு சின்ன டேம் கூட புதுசாக கட்ட முடிய மாட்டேங்குது அப்படின்னு எனக்கு அடிக்கடி தோணும். அதுதான் இது பார்த்த உடனே எனக்கும் கேட்கலான்னு தோணுச்சு. ஏன்னா அப்போவே அவ்வளோ டெக்னாலஜி இல்லை, வருமானமும் கம்மியாக இருந்திருக்கும். அப்போவே டேம் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் இப்போல்லாம் புதுசாக ஒரு டேம் கூட கட்ட முடிய மாட்டேங்குது. ஸோ நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போக வேண்டாம். ஏன்னா நான் அதுக்குள்ளே பல விஷயங்கள் இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஜாலியாக ஒரு நாள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்தால் குழந்தைங்களுக்கும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இடம் லொக்கேஷன் இருக்குது. அதே மாதிரி ஃபேமிலியாக வர பெரியவங்களுக்குமே இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. இது அந்த டேமில் பார்க்குறதுக்கு. இதே குழந்தைங்களுக்கு வந்தீங்கன்னா அந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கான அந்த சர்க்கா மரம், அப்புறம் அந்த சீசா, அப்புறம் இந்த மேலே ஏறி ஏறி இறங்குற மாதிரி ஏதோ ஜம்ப் பண்ணி தொங்கிட்டு போகிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நமக்கு பிடிக்காது, பட் குழந்தைங்களுக்கு நல்லா பிடிக்கும். ஏன்னா அவங்க எப்போயோ ஒரு டைம் தான் இந்த மாதிரிலாம் வந்து விளையாட போகிறாங்க, ரெகுலராக வந்து விளையாட போகிறதில்ல. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இதே பெரியவங்களுக்குன்னு பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அந்த குளத்துல தொங்கு பாலம் மாதிரி எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க. அந்த தொங்கு பாலத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா தாமரை குளமெல்லாம் இருக்கும். அதை சுற்றி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். என்ன இந்த தாமரை குளத்தை கொஞ்சம் அவங்க பராமரிக்கிறதில் அப்படியே விட்டுட்டாங்க போல். ஏன்னா இதிலே தாமரை பூலாம் நல்லா தான் இருக்குது, நல்லா பூத்தது பூத்து நல்லா குலுங்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பாசியெல்லாம் க்ளீன் பண்ணாமல் அப்படியே ஒரு பாழடைஞ்ச குட்டை மாதிரி ஆகிப்போச்சு. அதுவுமே இந்த தொங்கு பாலமெல்லாம் கூட அங்கங்கே கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக தாங்க இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பராமரித்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா வர்றவங்களுக்கும் நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் வருவாங்க.
அங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பழைய தண்ணி சாக்கடை தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பராமரித்து வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் மான்லாம் நிறைய இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு மான்கிட்டே இருக்கும். ஆனால் பரவாயில்லைங்க, மானெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல தீனிலாம் போடலைன்னா அந்த மான் வந்து எலும்பு தோலுமாக தெரியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, மான்லாம் நல்லா புசு புசுன்னே இருக்குங்க. நல்லா ஓரளவுக்கு தீனிலாம் கொடுத்து பராமரிப்பாங்களாட்டிருக்கு. இதில் இருக்கிறது எல்லாமே புள்ளி மான் தான். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா பிடிக்கும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் நிறைய சு உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, இல்லை ஃபேமிலியோடு வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இது புதுசு கிடையாது, நாங்கள் அடிக்கடி வர்றது தான். பட்டு இப்போ என்ன பண்ணுறது, யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம், அதில் ஏதாவது வீடியோ போடணும்ல, அது கண்டென்ட் தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம எடுத்து போட்டிருக்கோம். மற்றவங்களுக்கு நார்மலாகவே தெரியும் ஒரு டேம்னால் அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ புதுசாக இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா, ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து ஃபேமிலியோடு வரும்போது ஒய்ஃபு சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நாங்கள் இங்கேயே பார்க்கில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படி தான் போவோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்ததுனால ஒய்ஃப் சமைக்கலைங்க. நான் வீட்டில் நம்ம லாஸ்ட் டைம் ஃபஸ்ட் வீடியோ சொல்லியிருக்கோம், கம்பு விதைச்சிருக்கோம்னு சொல்லிட்டு. அந்த கம்பெல்லாம் கொஞ்சம் அறுத்துட்டு போட்டு வர லேட் ஆயிடுச்சு. அதனால் சரி நம்ம இன்றைக்கி வெளியிலே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் சமைக்கலை. அப்புறம் பொண்ணு தாங்க செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா அந்த டேம்லேருந்து கீழே ஒரு ஓடை மாதிரி வந்துகிட்ருக்கும், தண்ணி அந்த வழியாக போயிட்டுருக்கும். அந்த தண்ணியில் கொண்டு வந்து கொடுத்தோம்னா தண்ணியில் குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. இதே வீட்டில் ஸ்கூலுக்கு போமா குளிக்கலாம் வாங்கன்னு சொன்னால் ஐயோ முடியாது குளிரும் அப்படின்னு சொல்கிற ஆள் இங்கே வந்து பாருங்கள் எப்படி குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்கன்னு. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்புறம் மேலே இப்போ டேம் பார்க்கலன்னா எப்படி, சரி மேலே போய் டேமை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தாங்க ஒரு ஷாக்கு. டேமில் இருக்கிற தண்ணி பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்கு. இதே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் டேம் இந்த அளவுக்குலாம் தண்ணி கலர் சேஞ்ச் ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக தான் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. நிறைய சாக்கடை தண்ணி தான் வந்து கலக்கும் போல் தெரியுது. ஸோ அதனால் தண்ணியை குளிக்க வைக்கும் போது கொஞ்சம் பார்த்து குளிக்க வைங்க. ஏன்னா நாங்கள் பார்க்கும்போது தண்ணி கீழே நல்லா க்ளீனாக தான் இருந்தது. ஆனால் மேலே வந்து பார்க்கும்போது தான் ரொம்ப பச்சை பசேல்னு இருக்குது. அது இல்லாமல் இது பார்க் வந்து கொஞ்சம் பெரிய பார்க்கு. இங்கே வந்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். இது அந்த பாலு கிரிக்கெட்டு அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா விளையாடுவாங்க. அதே நீங்கள் சமைச்சு கொண்டு வர சாப்பாடு இந்த மாதிரி பார்க்கில் உட்காந்து அழகாக ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகலாம். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி சமைக்காதனால கடையிலே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வழக்கமாக மீன் சாப்பிட்ற கடை தான் இது. எப்போயும் நாங்கள் போனோம்னா இந்த அக்கா கிட்ட தான் மீன் வாங்குவோம். நல்லா அழகாக டேஸ்ட்டாக போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா காரம் ஆவரேஜாக இருக்குது, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணாலையும் கரெக்டாக போட்டு கொடுப்பாங்க. சரி இன்றைக்கி சாப்பிடாதனால ஆளுக்கு ஒரு மீன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு மீன் சொல்லியாச்சு. அவங்களும் நல்லா காரமெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க அந்த தோசைக்கல்லுலேயே. செம டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்களும் வந்தால் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அக்கா இந்த கடை பேர் வந்து ராஜா மீன் கடை. நான் அது கடை மென்ஷன் பண்ணல, சொல்கிறேன். டேமுக்கு போகிற வழியில் ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஏதோ ஒரு நாள் தானே சாப்பிட போகிறோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.